எல்லாம் பிளாக் மணி. இருபத்தையாயிரம் கோடி பண பெனால்டி போடணும் தெரியுங்களா? முறையா கரூர் மாவட்டத்தில் அளந்து பெனால்டி போடணும் அப்படின்னா இருபத்தையாயிரம் கோடி பண பெனால்டி போடணும் தெரியுங்களா? இருபத்தையாயிரம் கோடி போடணும். ஒவ்வொரு குவாரி முதலாளியும் பஸ் எத்தனை பஸ் வச்சிருக்காங்க தெரியுங்களா? ஒரு பஸ்ஸுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கணக்கு காட்டி பஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. சேலம் கரூர் பஸ் ரூட் எவ்வளோ தெரியுங்களா? இருபத்தஞ்சு கோடி கணக்கு காட்டியிருக்காங்களா? எல்லாம் பிளாக் மணி. எல்லாம் எத்தனை கட்டடம் எத்தனை கல்யாண மண்டபம் கட்டிட்டு இருக்காங்க. முறையாக அளந்து ஆய்வு பண்ணா இருபத்தையாயிரம் கோடி ஃபைன் போடணும் கரூர் மாவட்டம் முழுக்க. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரியுங்க. எம்சி சங்கரோட குவாரி அளந்து ஆய்வு பண்ண எவ்வளோ ஃபைன் போடணும் தெரியுங்களா? சாய் ப்ளூ மெட்டல்ஸுக்கு. ஆ என்னங்க யாருக்கு தெரியாம இருக்கு? என்னமோ நேர்மையா இருக்கிற மாதிரி. எல்லாத்துக்கும் காசு போயிட்டு தான் இருக்குது, யாருக்கு போகாம இருக்கு? சும்மா இவங்க கதையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ எல்லாத்தையும் அளக்க சொல்லுங்க, என்னதையும் ஆய்வு பண்ண சொல்லுங்க. நான் வேண்டாம்னு சொன்னேன்னா முறைப்படி எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுங்க, என்னதையும் டிஜிட்டல் சர்வே பண்ண சொல்லுங்க, நானும் ஒத்துக்கிறேன். எல்லாத்துக்கும் ஃபைன் போட சொல்லுங்க. ஹைகோர்ட்ல ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க சொல்லுங்க. கரூர்ல இருக்கிற illegal quarry, legal quarry, illegal quarry ஒரு ஐம்பத்தி நாலு இருக்குது. லைசன்ஸ் குவாரி ஒரு அறுபத்தி சில்லறை இருக்குது. ஆய்வு பண்ண சொல்லுங்க. என்னது லைசன்ஸ் குவாரிங்க, என்னதே ஆய்வு பண்ண சொல்லுங்க. என்ன நியாயமான பெனால்ட்டியோ போட சொல்லுங்க, நானும் கட்டுறேன். என் பேர்ல ஒரு குவாரி இருக்குதுங்க, இல்லீகல் குவாரி. இன்னொன்னு சொல்றேன், கரூர் மாவட்டத்துல எஸ்ஆர் கம்பெனின்னு ஒண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா? அவன் கிராவல் மண் எடுக்கிறேன்னு ஒரு முன்னூறு இடத்துல பத்து அடி இருபது அடி முப்பது அடின்னு பாவம் பொதுமக்களை ஏமாத்தி மண்ணள்ளி வச்சிருக்கான். நந்தனூர், வெஞ்சமானூர், ஆலத்தூர், ஆர்ச்சம்பட்டி, கரூர் மாவட்டத்துல எல்லா இடத்துலயும். அதெல்லாம் பாவம் மக்கள் சொத்து அள்ளி வச்சிருக்காங்க. இதுல கொங்கு மெசுக்காரங்க அள்ளினதான் இருக்கிறதுலயே அதிகம். அதெல்லாம் அளந்தாங்கன்னா பொதுமக்கள் பாதி பேர் செத்தான், அந்த நிலைமை இருக்கு. இதெல்லாம் இல்லீகல். இப்ப ராஜபா குரூப்புங்கிறவன் அள்ளிக்கிட்டு இருக்கான், பர்மிட் போட்டு அள்ளுறேங்கிறான். பர்மிட் எங்க இருக்கும்னா புகழூர்ல இருக்கும், புரியுதுங்களா? பரமத்தியில இருக்கும் ஒரு பர்மிட். ஆனா அள்ளுறது எங்க அள்ளுவாங்கன்னா நந்தனூர்ல அள்ளுவாங்க, தோகமலையில அள்ளுவாங்க. கேட்டா பர்மிட்டும் வாங்க. இதுல வந்து கரூர் மாவட்டத்துல எல்லாத்துக்கும் காசு போகுது. காசு வாங்க ரெண்டு பேர் இருக்காங்க, சொல்லட்டுங்களா? கரூர் ஆர்டிஓ அந்த பையன் தம்பி ஒருத்தர் இருக்காரு, அவர் காசு வாங்குறது இல்ல, எனக்கு தெரியும். குளித்தல ஆர்டிஓ சப் கலெக்டர் ஒரு அந்த அம்மா சுவாதிஷ்டி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க காசு வாங்குறது இல்ல. மீதி எல்லாரும் காசு வாங்குறாங்க. All are corrupted. இது மட்டும்தான். நன்றி.